Hey guys, welcome to my channel. மார்னிங்லேருந்து சூப்பராக மழை வந்துட்டுருக்கு. இன்றைக்கி நம்ம மதியம் லஞ்சுக்கு பருப்பு உருண்டை குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கடலைப்பருப்பு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? பருப்பு உருண்டை குழம்புக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, தேங்காய் பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்ச கடலைப்பருப்பை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கடலைப்பருப்பு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வடை செய்யறதுக்கு மாவு அரைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி மெத்தட் தான். அந்த மாதிரி அரைச்சி எடுத்தாலே போதும். இப்போ அரைச்சி வச்ச கடலைப்பருப்பை சின்ன சின்ன பாலாக நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். இது நம்ம வேக வைக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம குழம்புல போட்டு ஊற வைக்கிறதுனால இதில் நான் உப்பு சேர்க்காம அரைச்சிருக்கேன். உப்பு அதிகமாக சேர்த்துட்டா அப்புறம் நம்மளுக்கு உப்பு அதிகமாகிடும், குழம்புலேருந்து நம்மளுக்கு உப்பு ஊறும். ஸோ உப்பு நான் சேர்க்காம தான் அரைச்சிருக்கேன். நான் இந்த சைஸில் பால் பிடிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அழகாக பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் இதில் வெங்காயம் எதுவுமே சேர்க்கலை. கடலைப்பருப்பு பெருஞ்சீரகம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் பிடிக்கும் அப்படின்னா சேர்த்து கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம குழம்புல போட்டு இன்னும் கொஞ்சம் வேக வைப்போம். எண்ணெய் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. எண்ணெய் சூடானதும் பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு அஞ்சு ஆறு பல்லு சேர்த்துக்கலாம், தட்டி போட்டுக்கோங்க. ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையிலும் நல்லா வதக்கி வச்சுக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். பருப்பு உருண்டை சூப்பராக வெந்துருச்சு. மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்து, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலே ஒரு நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இது வந்து பருப்பு உருண்டையிலேருந்து நம்ம கொஞ்சம் ஃபைனலாக நம்மளுக்கு பருப்பு மீந்து இருந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி கரைச்சி ஊற்றிட்டோம்னா குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கும். குழம்புக்கு இன்னும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்ச தேங்காய் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். தண்ணி குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. திக்காக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா குழம்பு கொதிச்சதும் இப்போ நம்ம உருண்டையெல்லாம் எடுத்து சேர்த்துடலாம். ஒன்று ஒன்றா பொறுமையாக போடுங்க.
பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. குழம்புல நல்லா உங்களுக்கு ஊறணும். நல்லா இன்னும் கொஞ்சம் குழம்பு திக்காகி கொதிச்சு இந்த பருப்பு உருண்டைகளும் நல்லா குழம்புல ஊறி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். நல்லா குழம்புலே ஊறுச்சுன்னா உங்களுக்கு உப்பும் ஏறிடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பொறுமையாக நல்லா ஊறினதுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு கறி குழம்பு மாதிரி சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வடகறி டேஸ்ட்லேயும் இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.